என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு கொண்டு வந்திருப்பது வெறும் ஆறுதல் வார்த்தைகள் அல்ல. என் பிள்ளைக்கான தெய்வ வாக்கினை உன் அம்மா நான் சுமந்து கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, உன்னை ஆறுதல் படுத்தி இங்கு எதுவும் நடந்த பாடில்லை. ஏனோ உன்னுடைய மனது உன் கவலைகளை மட்டுமே அதிகமாக சுமந்து கொண்டிருக்கின்றது. நீ சொல்வதை சொல்லிக் கொண்டிரு, நான் வருந்துவதை வருந்திக் கொண்டே இருக்கிறேன் என்கின்ற மனநிலையில்தான் என் பிள்ளை நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த மனநிலையை நான் மாற்ற வேண்டும். இந்த மனநிலை உனக்குள் இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த நல்ல விஷயங்களும் உன் கண்களுக்கு தெரிய போவதில்லை. என் தங்கமே, எப்படியெல்லாமோ வாழ நினைத்த வாழ்க்கை இப்பொழுது உனக்கு பல கஷ்டங்களை அதிகமாக தந்து கொண்டிருக்கின்றது. என்றோ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்வோம் என்கின்ற ஒரு நம்பிக்கை உனக்குள் இருக்கின்றது. இது ஒன்றுதான் இத்தனை காலமும் உன்னை பிடித்து கொண்டு வருகின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் தங்கமே, நம்பிக்கை என்பதும் வாழ்க்கையின் மீதிருக்கின்ற அன்பு என்பதும் நேரத்திற்கு நேரம் குறைந்து கொண்டிருக்க கூடாது. அது அதிகரிக்கத்தான் வேண்டும். ஒரு விஷயம் நடக்கவில்லை என்றவுடன் மனதில் தைரியத்தை விட்டுவிடுவது என்பது மிகவும் தவறான செயலாகும். வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உன்னுடைய தைரியத்தையும் நம்பிக்கையையும் நீ எந்த சூழ்நிலையிலும் இழந்து விடாமல் இருக்க வேண்டும். சுற்றி இருக்கின்ற விஷயங்கள் உனக்கு வேதனையை கொடுக்கின்றது என்பதற்காக என் நேரமும் அதை பற்றியே சிந்தித்து கொண்டிருப்பாயா? என் பிள்ளையே, இதுவெல்லாம் உன் எதிர்காலத்தை பாதிக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த வராகி உன்னை தினமும் தேடி வருகின்றாளே, அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று ஒரு நொடி நீ சிந்தித்து பார்த்தாயா? அம்மா உன்னை ஆறுதல் படுத்துவது என்பது அந்த நேரத்தில் உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை உனக்குள் இருந்து வெளியே எடுப்பதுதான். அதை நான் சரியாக எடுத்து விட்டேன் என்றால் அடுத்தது உன் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்பதனை நான் சரியாக செய்து முடித்து கொடுத்து விடுவேன். என் பிள்ளை, இது நாள் வரையிலும் நீ அனுபவித்தது எல்லாமே உனக்கு இன்னமும் தொடர்ந்து வருகிறது என்றால் நீ எப்பொழுதுமே அதை பற்றியே சுமந்து கொண்டு அதையே உன் மனதிற்குள் நினைத்து கொண்டிருப்பதுதான் காரணமாகும். என் தங்கமே, இன்றாவது இந்த நிலையிலிருந்து நீ மீண்டு வருவதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும். அதற்கு இந்த வராகி என் வாக்கினை நீ முழுமையாக கேட்க வேண்டும். அம்மா என்ன சொல்கின்றாள், அம்மா எதை நம் வாழ்க்கையில் நடத்துகின்றாள், அவள் எந்த விஷயத்தை நமக்கு கொடுக்க விரும்புகின்றாள் என்பதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து நடந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, அடுத்தவர்கள் உன் மனதை வேதனைப்படுத்துகிறார்கள் என்றால் அது யாருடைய தவறு? என் பிள்ளையே, அது உன்னுடைய தவறு. உன்னை வேதனைப்படுத்துகின்ற அளவிற்குத்தான் நீ ஒருவரோடு பழக்கத்தை வைத்திருக்கிறாய் என்றால் அது நீ செய்கின்ற தவறல்லவா? அதற்கு மேலும் அவர்களோடு பழக்கத்தை தொடர்கிறாய் என்றால் அது மேலும் நீ செய்கின்ற மிகப்பெரிய தவறு. ஒருவரோடு உனக்கு ஒத்துப்போகவில்லை, அவர்களின் வார்த்தைகள் உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அவர்களோடு பேசுவதை என்ன, அவர்களை பார்ப்பதையே நீ தவிர்த்து விடு. ஏனென்றால் அது மேலும் உன்னை காயப்படுத்தும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் தெளிவான சூழ்நிலைகள் எப்பொழுதும் உனக்கு இருக்கின்றது. நீதான் இது போன்ற மனிதர்களோடு பழக்கம் வைத்து கொண்டு கலங்கிய குட்டை போல எப்பொழுதுமே அதை நீ அமைத்து கொண்டிருக்கின்றாய். நீ தெளிவான மனநிலையோடும் தெளிவான சூழ்நிலையோடும் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக எதிர்கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கு பின்னாலும் ஒரு சந்தோஷம் ஒளிந்து கிடக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஆறுதலை நீ தேடவில்லை என்று தெரிந்துமே அம்மா உன்னை தேடி வந்ததற்கான காரணம் என்ன தெரியுமா? என் பிள்ளை, மனமுடைந்து நீ போயிருக்கின்றாய். ஆனால் அதை வெளியில் காண்பிக்கத்தான் நீ மறுக்கின்றாய். உன் தாயானவள் எனக்கு தெரியுமல்லவா என் பிள்ளை எந்த சூழ்நிலையில் ஒரு தெய்வத்தை நாடி வருவாய் என்று. அத்தனை சந்தோஷங்களும் கிடைத்திருக்கின்ற ஒரு மனிதன் ஒரு நாளும் தெய்வத்தை நாடி வந்து வணங்குவது கிடையாது. அவனுக்கு அது நேரப்போக்காக மாறிவிடும். ஆனால் உண்மையில் வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவிக்கின்ற பிள்ளைக்குத்தான் தெய்வத்தின் அருமை என்னவென்று தெரியும். தெய்வத்தை எதற்காக நாம் தேடிச் செல்கிறோம் என்பது புரியும். அதனால் உன் மனதை நான் நன்கு அறிவேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் நன்றாகவே தெரிந்து வைத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்து கடந்து கொண்டு வர வேண்டிய பொறுப்பும் கட்டாயமும் உன் அம்மா எனக்கு இருக்கின்றது. வராகி உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் செய்து கொடுப்பாள் என்று நீ நம்புகின்றாயல்லவா? இந்த நம்பிக்கையோடே நீ கடந்து வந்து கொண்டே இரு. நான் சொல்வதை என்றுமே நீ ஆறுதலாக எடுக்க வேண்டாம். அம்மாவினுடைய தெய்வ வாக்காக மட்டுமே நீ எடுத்து கொண்டால் போதும். யார் வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் என்று நினைக்கின்ற உனக்கு நிச்சயமாக இந்த தாயானவள் நல்ல நிலைமையை உருவாக்கி கொடுப்பேன்.
மற்றவர்களின் வாழ்க்கை எங்கே நன்றாக இருந்துவிடப் போகின்றதோ என்பதை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு இங்கு வாழ்கின்றவர்கள் மத்தியில், அடுத்தவர்களின் கஷ்டங்களை கண்டு சந்தோஷப்படுகின்றவர்கள் மத்தியில் என் பிள்ளை நீ நாமும் சந்தோஷமாக இருக்க வேண்டும், மற்றவர்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் எல்லோருமே சந்தோஷமாக இருக்க வேண்டும். தான் சந்தோஷமாக இல்லை என்றாலும் அடுத்தவர்களுக்கு நம்மால் எந்த கஷ்டமும் வந்துவிடக்கூடாது என்று நினைக்கின்ற உனக்கு சோதனைகள் வாழ்க்கையில் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். இந்த சோதனைகள் தீர்வதற்கான காலம் வெகு தொலைவில் இல்லை என்பதனையும் நீ இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாக அவரவர்கள் நினைத்தது போல நடக்காமல் போன விஷயங்கள் நிறைய உண்டு. உனக்கும் அதுபோலத்தான் நீ நினைத்தது ஒன்றும் நடந்ததும் ஒன்றுமாக இருக்கின்ற விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. இதற்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் உன்னுடைய அதிகப்படியான எதிர்பார்ப்பு தான். எந்த ஒரு விஷயத்தின் மீது அதிகமான எதிர்பார்ப்புகளை நீ வைத்திருந்தாயோ அந்த விஷயத்தில்தான் இப்பொழுது நீ அதிகமான ஏமாற்றத்தை சந்தித்திருக்கின்றாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். ஏமாற்றங்கள் அதிகமாக வருவதனால்தான் இப்பொழுது உனக்கிருக்கின்ற எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டாய். மற்றவர்களோடு பேசுவதையே நீ குறைத்து கொண்டாய். யாரிடத்திலும் என்ன பேசினாலும் சரி, என் பிள்ளை சற்று கவனமாகத்தான் இருக்கின்றாய். நாம் செய்கின்ற விஷயங்கள், நாம் சொல்கின்ற விஷயங்கள் என்று எல்லாவற்றிலுமே அதிக கவனத்தோடு நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, ஒவ்வொரு நொடியுமே இந்த வாழ்க்கையை உனக்காக நீ செதுக்க வேண்டும். ஏனென்றால் பின்னால் ஒரு நாள் யோசிக்கும் பொழுது இந்த கஷ்டமும் கவலைகளும் மட்டும்தான் உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கும். அதையெல்லாம் தவிர்த்து என் பிள்ளை நீ சந்தோஷமாக உனக்கான நேரத்தை செலவிட்டாயானால் பின்னால் இதையெல்லாம் யோசித்து பார்க்கும் பொழுது உனக்கான சந்தோஷமான அனுபவங்கள் எல்லாமே உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நல்ல நேரம் உனக்கு வாழ்க்கையில் வந்துவிட்டது என்று அம்மா சொல்லும் பொழுதெல்லாம் நீ மனதிற்குள் சிரிக்கத்தான் செய்கின்றாய். இது எங்கே வந்தது, இது எங்கே நடக்கப் போகிறது என்று. என் தங்கமே, எல்லா விஷயங்களும் நடந்து விட்ட பிறகுதான் நமக்கு நம்பிக்கை வரும். சொல்லும் பொழுதெல்லாம் நம்பிக்கை வராது. ஆனால் எதை நம்பக்கூடாதோ, யார் சொன்னால் எந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாதோ அந்த விஷயத்தை மட்டும் ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையில் ஏமாந்து போய் நின்று கொண்டிருப்பாய். உன் தாயானவள், உன் அம்மா நான் சொல்கின்ற வாக்குகளை நம்புவதற்கு உனக்கு அத்தனை கஷ்டமாக இருக்கின்றதல்லவா? என் பிள்ளையே, எதை நீ ஏற்றுக்கொள்கின்றாயோ அதுதான் உன் வாழ்க்கையாக மாறும். நல்ல விஷயங்களை எல்லாம் நான் சொல்லும் பொழுது அதை தெளிவாக உன் மனதிற்குள் நீ எடுத்துக்கொண்டு சென்று விட்டாயானால் நிச்சயமாக உனக்கானவை எல்லாம் உன்னை வந்து சேர்ந்து விடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் பிள்ளையே, நான் சொல்வது எல்லாம் உனக்கு இன்று வேணுமானால் வாடிக்கையாகவும் வேடிக்கையாகவும் இருந்திருக்கலாம். ஆனால் நாளை எல்லாம் நடக்கும் பொழுது இந்த தாயினுடைய சக்தி என்னவென்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். பொறுத்திரு, அம்மா யாரென்று உனக்கு நிரூபித்து காட்டுகின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.